எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை நிதானமாய் நடத்துகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தமது வழிகளை நமக்கு கற்றுத்தருகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தமது முகத்தை நம் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆனாலும் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது. அதை குறித்து இங்கே எரேமியா தீர்க்கதரிசி புலம்பலுக்கு எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை நல்லா கவனிச்சு பாருங்க. பொதுவா கரங்களை கூப்பி தேவ சமூகத்துல ஜெபிக்கிறது வழக்கமா இருக்கு. கரங்களை விரித்து தேவ சமூகத்துல ஜெபிக்கிறது வழக்கமா இருக்கிறது. தேவ சமூகத்துல நம்மை தாழ்த்தி முழங்கால் படிட்டு நம்முடைய தலையை தரையோட வச்சு தேவனுக்கு முன்பு மண்டியிட்டு ஜெபிக்கிறது தேவ பிள்ளைகளின் வழக்கமா இருக்கிறது. ஆனா இங்கே எரேமியா தீர்க்கதரிசி ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நாம் நம்முடைய கரங்களை மட்டும் தேவனிடத்துல உயர்த்தினா போதாது, நம்முடைய கரங்களோடு கூட நம்முடைய இருதயத்தையும் தேவனிடத்திற்கு உயர்த்துவோம் என்று சொல்லுகிறார். இருதயத்தை உயர்த்துகிறதுனா எப்படி? அடுத்த வசனத்தில் அவர் சொல்றாரு பாரு, நாங்கள் துரோகம் செய்து கலகம் பண்ணினோம், ஆகையால் தேவரீர் மன்னியாதிருந்தீர். ஐயா, நாம் செய்த காரியங்களை மறக்காம நினைவு கூர்ந்து இது நிமித்தமாக தான் தேவன் என்னை தண்டித்தார், இது நிமித்தமாக தான் தேவன் என்னை சிட்சித்தார், இது நிமித்தமாக தான் தேவன் என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்காமல் போனார் என்பதை உணர்ந்து ஜெபிக்கிறது தான் தேவனிடத்திற்கு நம்முடைய இருதயத்தை உயர்த்துவதற்கு அடையாளமாக இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம அநேக காரியங்களை மறந்து விடுகிறோம் தெரியுமா? சமீபத்தில் எனக்கு தெரிந்த ஒரு தம்பி தவறி போனான். சின்ன வயசு, கொஞ்சம் போனால் 41 வயசு இருக்கும். அவனுக்கு நிறைய கெட்ட பழக்கம், குடி, ஸ்மோக்கிங், நிறைய கெட்ட பழக்கம் இருந்துச்சு. ஆலயத்துக்கே வரமாட்டான். பார்த்தீங்கன்னா அந்த தம்பியை குறித்து நான் கேள்விப்பட்டேன், ஒரு தம் அடித்து முடித்து அந்த சிகரெட்டோ பீடியோ அணைஞ்சிச்சுன்னா அதை அணைச்ச உடனே அடுத்த தம் அடிப்பான். செயின் ஸ்மோக்கர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குடிச்சுக்கிட்டே இருப்பான். டீ கடையில் போய் டீ வாங்கி குடித்தா ஒரு கையில் டீ கிளாஸை வச்சு டீ குடித்து அடுத்த கையில் தம் அடிப்பான். டீ தம்மு, டீ தம்மு. யோசித்து பாருங்க. ஒருவேளை அந்த தம்பி சமீபத்தில் ஒரு வியாதியில் இறந்து போனார். அந்த வியாதி படுக்கையில் கிடக்கும்போது அந்த சபையே அந்த தம்பிக்காக போராடி ஜெபித்தது. ஆனால் அவன் பிழைக்கலை. நிறைய பேர் என்கிட்ட வந்து வருத்தப்பட்டாங்க, அண்ணே அந்த தம்பிக்காக எவ்வளவு ஜெபம் பண்ணோம் தெரியுமா, ஆனால் கர்த்தர் இறங்கலையே. அப்பந்தான் நான் சொன்னேன், நம்ம ஜெபங்கள் கண்டிப்பா கேட்கப்பட்டிருக்கோம், ஆனா அவன் தான் இருதயத்தை கர்த்தரிடத்துல உயர்த்தி இருக்கணுமே அப்படின்னு. என்ன சொல்றீங்க? அந்த சபையில ஒரு டைம் போய் நான் பிரசங்கம் பண்ணும்போது அந்த சபையை நான் ஒரு வார்ன் பண்ணி எச்சரித்து பிரசங்கம் பண்ணேன். அந்த தம்பி ஆலயத்துக்கு வெளியே நின்று ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தையை கேட்டுட்டு கெட்ட வார்த்தை போட்டு ஏசினான், வெளியே வா, உன்னை அடிக்காம விட மாட்டேன். இப்போ கவனிச்சு பாருங்க ஐயா, அந்த பூமியில யாருமே நீதிமான் கிடையாது, எல்லாருமே பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால அந்த பையனும் பாவம் செஞ்சது இயற்கை. 10ஓடு 11 அவனும் பாவம் செஞ்சான், தப்பு இல்லை. ஆனா ஊழியத்துக்கு விரோதமாய், ஊழியர்களுக்கு விரோதமாய் துணிகரமாய் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு அவன் கேட்கணும்ல. கவனிச்சு பாருங்க, அவன் மரித்து விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த சபை ஜெபிக்கிறது, குடும்பத்தார் ஜெபிக்கிறாங்க. ஆனா அவன் தன் இருதயத்தை கர்த்தரிடத்துல உயர்த்தி இருக்கணுமே. ஆண்டவரே நான் துரோகம் பண்ணிட்டேன், ஆண்டவரே நான் துணிகரமான பாவம் பண்ணிட்டேன். தன் இருதயத்தை அவன் கர்த்தரிடத்துல ஒருவேளை உயர்த்தி இருந்தா கண்டிப்பா அந்த ஜெபம் கேட்கப்பட்டு இருக்கலாம். நல்லா கவனிச்சு பாருங்க, நம்மில் அநேகர் இஷ்டம் போல வாழ்ந்துடுறோம், சரி. ஆனா தண்டிக்கப்படும் பொழுது உணர்வடைந்து அதை நினைச்சு பார்க்கணும், தேவ சமூகத்துல தாழ்த்தணும், நம்ம செய்த துரோகங்களை அறிக்கை பண்ணணும். அதுக்கு தான் அங்க வேதம் சொல்லுது, நம்முடைய கரங்களோடு நம்முடைய இருதயத்தை கர்த்தரிடத்துல உயர்த்தணும். நீங்க சில நேரம் சஞ்சலமான பாதையில நடக்கும்போது உங்க இருதயத்தை கர்த்தரிடத்துல உயர்த்துங்க, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய கிருபையுள்ள கரம் உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். உம்முடைய கிருபையுள்ள கரம் உமது பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். உம்முடைய கிருபையுள்ள கரம் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவரே, எத்தனை பேர் தங்கள் இருதயத்தை உம்மிடத்துல உயர்த்தாம இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த செய்தியை கேட்கிற ஜனங்கள் தங்கள் இருதயத்தை உம்மிடத்துல உயர்த்தும்படி அவர்களுக்கு உம்முடைய கண்களில் கிருபை கிடைக்கட்டும். உங்க நாமத்துல உங்க ஊழியக்காரனா ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். விட்டுவிப்பீராக, உயிர்ப்பிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் வாழ்ந்திருக்கும்படி உங்கள் இருதயத்தை கர்த்தரிடத்துல உயர்த்துங்க. அவர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவார். God bless you.